துருக்கியும் ஈரானும் மத்திய கிழக்கு பகுதியில் முக்கிய பொருளாதாரங்களை கொண்ட நாடுகளாக இருக்கிறார்கள். ஆனால் அவை பல முக்கிய வேறுபாடுகளையும் கொண்டிருக்கிறார்கள். துருக்கியினுடைய GDP சுமார் 1.05 ட்ரில்லியன். இது உலகின் 20வது பெரிய பொருளாதாரம். இதன் தனிநபர் வருமானம் $12,500. ஈரானுடைய GDP சுமார் 800 பில்லியன் டாலர். இது 27வது பெரிய பொருளாதாரம். இதன் தனிநபர் வருமானம் $9,500. துருக்கியின் பொருளாதாரம் பல துறைகளில் பரவலாக இருக்கிறது. இதிலே உற்பத்தி, சுற்றுலாத்துறை ஆகியவை முக்கிய பங்கும் வகிக்கின்றன. அதே சமயம் நெசவு பொருட்கள் மற்றும் கட்டிடக்கலை துறைகளிலும் சிறந்து விளங்குகிறது துருக்கி. ஈரானோ பெரும்பாலும் எண்ணெய் ஏற்றுமதியை சார்ந்திருக்கிறது. அதன் வருமானத்தில் 50 விழுக்காட்டிற்கு மேல் ஏற்றுமதியே பங்கு வகிக்கின்றன. அதே சமயம் இரண்டு நாடுகளுமே சவால்களையும் எதிர்கொள்கின்றன. துருக்கி பணவீக்கம் மற்றும் வேலையின்மை ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஈரானோ சர்வதேச சட்டங்களால் பாதிக்கப்படுவதால் உலகளாவிய வர்த்தகத்தில் பங்கு பெற முடியவில்லை. எனவே துருக்கி பொருளாதார வளர்ச்சியை அடையும் நிலையில் ஈரானின் பொருளாதாரமோ வீழ்ச்சியை நோக்கி செல்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.